ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. ப்ரோக்ராம் முடியறதுக்கு மணி இப்போ என்ன தெரியுங்களா? பத்தே முக்கா. இப்போ டிஃபனை கொடுத்துருக்காங்க. சாயங்காலம் ச மத்தியானம் சாப்பிடல நாங்கள். ஏன்னா ப்ரோக்ராம் எதனா போகிறதா சாப்பிட மாட்டேன், ஒரு பயம் நம்மளுக்கு. அதான் க மத்தியானம் சாப்பிட போய் சாப்பிட போகிறேன். என்ன இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க சாப்பிட்லாம். இது என்னன்னு தெரில, பார்க்கலாம். சப்பாத்தி சப்பாத்தி இது என்னது? இட்லி, குருமா, சாம்பார், சட்னி. தலைவர் அங்கே உட்காந்து சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தலைவர் சாப்பிட்றாரா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அவருக்கு அவர் அவர் சார் சாப்பிடுங்க சார், நீங்கள் சாப்பிடுங்கண்ணா.
நான் எடுக்காத, நான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறேன்.
Okay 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 okay. Chapati அப்புறம் சாப்பிட்லாம். இட்லி மூணு இட்லி மூணு இட்லி வச்சுருக்காங்க. சில இடத்துல வேறு லெவலில் சாப்பாடு கிடைக்கும், இந்த மாதிரி இடத்துல சுமாராகவும் கிடைக்கும். ஓகே, இருக்கிறது சந்தோஷப்பட வேண்டியதுதான். நமக்கு மதியானம் சாப்பிடாதால பசி பயங்கரம். குருமா, சாம்பார் எல்லாம் சாப்பிட்றாங்க. ம், நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? பத்தே முக்கா பத்தொம்பது ஆகிடுச்சு. பேமெண்ட்டுக்கோசரம் வெயிட்டிங். சாப்பிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு தான் வாங்க சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தி பிடிக்காது, இன்னும் ரெண்டு இட்லி நல்லாயிருக்கும். மூணு இட்லி பத்தாது. ஸ்டேஜே காலி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம Vijayanth Kumaresan, M G R Bhaskar, boys girls சாப்பிட்றாங்க. மேடே காலி ஆயிடுச்சு. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஓகே, சாப்பிட்டாச்சு. மூணு இட்லி சூப்பராக இருந்துச்சு. சப்பாத்தி கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. அதுவும் அரை சப்பாத்தி தான் சாப்பிட்டேன், ரெண்டு சப்பாத்தி சாப்பிட முடியல. அவங்க நம்ம பாய்ஸ் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டாங்க. அவங்க சப்பாத்தி பிடிக்கும், நம்மளுக்கு சப்பாத்தி இறங்கவே இறங்காது. இட்லி இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா தான் சாப்பிட்ருப்பேன். இப்போ மணி கிட்ட கிட்ட பதினொன்று ஆயிடுச்சா? மணி பதினொன்று. போகிற இருந்தாலும் ஹோட்டல் இருந்தால் ரெண்டு இட்லி வாங்கிக்கலான்னு இருக்கேன். ஒரு தோசை வாங்க பத்தலை, ஏன்னா மத்தியானம் சாப்பிடல. ஓகே, இடமே காலி ஆயிடுச்சு பாருங்கள். நேராக வீட்டுக்கு கிளம்பிடலாம்.